நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 3 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கரின் விலையே 16 லட்சம் தாங்க. கட்ரோடு பேஸில் மண் பாதை வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டமில் வையம்பட்டிக்கு நியரில் 4 வழிச்சாலையில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கட்ரோடு பேஸில் 30 அடி மண் பாதை வழியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. அகலம் 300 அடி. இது ஃபுல்லாக செம்மண் பூமிங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. இது தரிசு நிலம். ஒரு சென்ட் இடத்தின் விலை 16,000, அதாவது ஒரு ஏக்கரின் விலை 16 லட்சங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.